ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 542வது நாமாவளியாக ஓம் புஷ்டிதாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி பலத்தை கொடுப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது வளர்ச்சி அளிப்பவராக முருகனை வர்ணிக்கிறது. இறைவனுடைய அருள் தான் நமக்கு எல்லா பாக்கியத்தையெல்லாம் கொடுக்கும். இந்த பூமியில் இறைவன் நமக்காக தனு கரண புவன போகத்தை எல்லாம் படைத்து நம்ம இந்த பூமியில் எத்தனையோ பிறப்பை கொடுத்து அரிதான மானிட பிறப்பையும் கொடுத்து அனுபவிக்க வைக்கிறார். அப்படி இறைவனுடைய தனிப்பெரும் கருணையால் இந்த உயிர்கள் ஒவ்வொரு ஞானத்தை அடைவதற்கான சுக துக்கத்தை அடைகிறது. அதில் வாழ்க்கையில் ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒவ்வொரு விதமான சுக துக்கம் அந்த இரண்டு வினைக்கு தகுந்த பலனை அடையிறோம். அப்போ அதனுடைய பலனை அடையிறதுக்கான பலம் தேவை. அது எது சந்தோஷமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் அதை தாங்குவதற்கான பலம் தேவை. அப்போ அந்த பலத்தை கொடுக்கக்கூடியவன் முருகப்பெருமான். அதனால்தான் அந்த வேடுவர்கள்னால் முருகனுடைய வழிபாடு செய்யும் பொழுது ஆவேசமாக அவளுக்கு அருள் வந்து அவ்வளோ அந்த முருகனுடைய ஆவேசம் வந்துருமா. அப்போ அந்த வாத்தியங்கள் இதெல்லாம் இசைக்கிறது எல்லாமே முருகனுடைய அந்த மனோபாவம் நம்மளுடைய உள்ளத்தில் இறங்கி அந்த அருள் சக்தியை கொடுக்கும். அதனால தான் அடியார்கள் எல்லாம் அந்த காவடி எடுத்துட்டு ஆடுறது, அந்த காவடி சிந்து அந்த ராகத்தில் இசைக்கிறது, இதெல்லாம் பண்ணும்பொழுது நம்ம உடம்புல நமக்கும் தெரியாமல் சக்தியானது வெளிப்படும். எப்படி ஒரு சந்தோஷமான பொருளை பார்த்தா மன சந்தோஷம் வருது, துன்பத்தை பார்க்கும்போது மனசில் கஷ்டங்கள் வருது. இது மாதிரி அந்த பார்வையால் வர்ற மாதிரி நம்மளுடைய அந்த இசை மூலமாக ஆனந்தம் கிடைக்கும். அப்போ அந்த முருகப்பெருமானுடைய இசையும் ஆனந்தம், அவரை வழிபாடு செய்தால் பேரானந்தம் கிடைக்கும். அதனால தான் கந்தர் அனுபூதியில் சொல்லும் பொழுது வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடி அந்தமிலா அயில்வேல் அரசே மிடி என்று ஒரு பாவி வெளிப்படினே. அதாவது இந்த ஜென்மாவில் ஏழ்மை, மிடினா ஏழ்மை, அந்த ஏழ்மை வந்துட்டால் எல்லா விதமான துன்பங்களும் தானாக வரும். வறுமைன்ற அந்த பாவி வந்துட்டால் உடல் அழகு, செல்வம், நல்ல மனம், நல்ல குணம், குடிப்பிறப்பினுடைய உயர்வு, குலப்பெருமை எல்லாம் அடியோடு போயிடும். அப்பேற்பட்ட அந்த வறுமைன்றது என்னை சேராமல், என்கிட்ட வெளிப்படாமல் நீங்கள் தான் தடுக்கணும். ஏன்னா அவருக்கான ஆற்றல் அவர்கிட்ட தான் இருக்குது. அப்பேற்பட்ட அந்த முருகனை வேண்டி இந்த ஜென்மாவில் எல்லா விதமான வறுமைகள் இல்லாத வாழ்க்கை அடையக்கூடிய அந்த அருட்செல்வத்தை கொடுங்க அப்படின்னு முருகப்பெருமானை பார்த்து கேட்பார். அப்போ அந்த அருட்செல்வம் கிடைத்ததுன்னா எல்லா விதமான வளர்ச்சியும், அதாவது எல்லா விதமான பலமும் இந்த ஆத்மாவுக்கு தானாக கிடைக்கும். அதை கொடுப்பவராக முருகனை இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் புஷ்டிதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.